வடமாட்டு புகழ் வடமாட்டு ஜாம்பவான்கள் SMK Avinash நண்பர்களுக்கு கன்னி தமிழன் பெருமை நண்பர்கள் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் இந்த நாய் உரிமையாளர்கள்லாம் பேர் வந்திருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்கண்ணே. ஓகே தம்பி. இந்த நாய் உரிமையாளர்லாம் பேர் வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. தம்பி ராபின் எங்கே இருக்கீங்க? திருச்சி ராபின் இருக்கீங்களா? தம்பி சேரில் வெக்கேட் பண்ணிருங்க. தம்பி சேரில் வெக்கேட் பண்ணிருங்க. எல்லாத்தையும் சேரை வெக்கேட் பண்ணிருங்க. சேரை வெக்கேட் பண்ணிருங்க. அப்படியே கீழே இறங்கி. கன்னியா திருவிழா 5ஆம் ஆண்டுக்கு வருகை புரிந்துள்ள ஆமாம் அப்படி ஃப்ரேம் பண்ணுங்க. அண்ணா எல்லாரும் ரெடியாக இருங்கண்ணே, அப்படி கொடுத்துருவோம்.
வேண்டுகிறோம். விவேக் விஎம்பட்டி அவர்களுக்கு ஆமூர் பிரபு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையான கூண்டனின் மகனே, அழியாத
அறியாத பெருஞ்செல்வம் அவனே, தருபவனே காளியம்மா, கத்திருந்து காத்திடணும் காளியம்மா.
கண் திறந்து காத்திடணும் காளியம்மா, தாயை போல காத்திடணும் காளியம்மா. ஆத்தா.
அழகதுமா மாயம் மனசு கலங்குதம்மாயம் மனசு
ஆள் இருக்கையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஆள் இல்லாதப்போ நீங்கள் பக்கத்தில் வர முடியாது. என்னண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுண்ணே. நீங்கள் கேஷுவலாக இருங்க, ஒன்றுமே செய்யாது. நம்ம கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிரும். நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நல்லதுக்கு வந்திருக்கோமா கெட்டதுக்கு வந்திருக்கோமாங்கிறது அவங்க கண்ணை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் அதுக்கு. அதனால் கொஞ்சம் நம்ம ஆள் இருக்க நேரத்தில் எந்த பிரச்சனையும் வராது. ஆள் இல்லைன்னா தான் அது கார்டிங் என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான குணத்தை காட்டும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம ஒரு அரட்டு போட்டோம்னா அது கொஞ்சம் கேட்கணும்ல, என்ன நம்ம போடுற சாப்பாட்டுக்கு. அதை பற்றி இதை பற்றி சாப்பாட்டு வகையில் சொல்லணும்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் மிச்சம் மீதி கிடக்கிறத மொத்தமாக இதுக்கு ஸ்பெஷலாக அந்த ஃபுட்டு போடணும் இந்த ஃபுட்டு போடணுங்கெல்லாம் தேவையில்ல. அது போட்டால் தான் இதுக்கு அலர்ஜி ஆகுது சில விஷயங்களில். இப்போ நம்ம வீட்டில் சாப்பாடை போட்டுக்கிட்டே இருப்போம். இதுக்கு சாப்பாடை பொறுத்தளவில் நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்ன இருக்கோ அதில் நம்ம சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறத போட்டு வளர்த்தாலே போதும். 2 வேளை, காலையில் நான் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை கொடுத்தாலே போதும். ஏன்னா மற்றபடி இதுகளுக்கு பராமரிப்பு செலவு ரொம்ப கம்மி. அதனால் இதை எடுத்து வளர்க்குறதுக்கு எல்லாருமே முன் வாருங்க. இந்த மாதிரி ஒரு ஷோவுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடிக்கடி எல்லோரும் வாங்க. இந்த மாதிரி ஒரு ஷோ நடக்குன்னா கண்டிப்பாக வாங்க. ஒரு நாட்டு இனத்துக்காண்டி ஒரே ஆள் இவ்வளோ தூரம் பாடுபட்டு நடத்துகிறாரு. ஆமூர் பிரபுங்க ஒரே மனுஷன் மட்டும்தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடத்துகிறாரு. இதில் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வாங்க. நாயே இல்லைனாலும் வந்து அந்த ஷோவில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு நாய்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும், உங்களுக்கு வளர்க்கறதுக்கு உண்டான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அதனால் கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் வாங்க. ஷோவை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். இந்த வாட்டி இல்லைன்னா நெக்ஸ்ட் வாட்டினாலும் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். இந்த நாயை வளர்க்குறதுக்கு வந்து வேறு ரொம்பலாம் அதிகப்படியான இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் குட்டி எடுத்து நல்ல முறையில் வளர்த்தீங்கனாலே போதும். நம்ம வீட்டு சாப்பாடை போட்டு நல்ல முறையில் வளர்த்தாலே போதும். அது பாட்டுக்கு நமக்கு நன்றியுள்ள ஜீவனாக என்றைக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக இப்போ ஒரு 15 வருஷம் வளருதுன்னா 15 வருஷமும் நல்ல நன்றியோடு இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து மற்றபடி வேறு உடம்புல உள்ள டிசீஸு அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு என்னென்னா, எல்லா நாய்களுக்கும் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டு தான். வெளிநாட்டு நாய்களோட அந்த நாய்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இது பரவுதுன்னே சொல்லலாம். ஏன்னா பார்வோங்கிற ஒரு வைரஸ் இருக்குது. பிறந்து 45ஆம் பக்கம் ஒரு தடுப்பூசி போடணும். அந்த தடுப்பூசி போடாமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பான முறையில் அந்த பார்வோங்க வைரஸ் அட்டாக் ஆயிடுது. அது வந்து எவ்வளோ தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாலும், எவ்வளோ நல்ல முறையில் பராமரித்தாலும் அது உள்ளே இருந்து வளர்றதுனால இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த ஒரு வயசுக்குள்ளே உள்ள குட்டிகளுக்கு அந்த பார்வோங்கிறது மிகப்பெரிய வைரஸ். ஏன்னா காப்பாற்றுறது 100ல் 50% காப்பாற்றிடலாம். 50% அந்த விழிப்புணர்வு இல்லாதனால காப்பாற்ற முடியாது. ஏன்னா கண்டிப்பான முறையில் அந்த தடுப்பூசிகளை 2 தடுப்பூசி, 45வது நாள் ஒரு தடுப்பூசி, அதுலேருந்து 21 நாள் கழித்து 2வது பூஸ்டர் தடுப்பூசி, அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து ரேபிஸ். இந்த 3 ஊசி மட்டும் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸு ரேபிஸ் மட்டும் போட்டுட்டு மெயின்டைன் பண்ணாலே போதும். மற்றபடி இதுகளுக்கு அதிகமாக இது பண்ணணுங்க வேறு எந்த நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
அந்த மாதிரி கால்நடைத்துறைக்கு அரசாங்கத்துக்கு வந்து பிரபுண சார்பாகவும் எங்கள் கன்னி தமிழர் நண்பர்கள் குழு சார்பாகவும் ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிறேன். இந்த பார்வோக்கு மட்டும் தடுப்பூசி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா இப்போ இதை வளர்க்குறவங்க வந்து மேக்ஸிமம் கிராமங்களில் இருக்கவங்க அதிகமாக வளர்க்கும் இந்த வேட்டை நாய்களை. மற்றபடி இதுகளுக்கு எந்த கம்ப்ளைண்ட் வரல. இந்த கோரிக்கையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். கால்நடை துறை வந்து எங்கள் கோரிக்கையாக எடுத்துக்கோங்க. இதை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்வோக்குள்ளான ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். அதுக்குள்ள மருந்துகள் கிடைக்க மாட்டேங்குது. பார்வோக்கு வந்து நாங்கள் வெளியில தான் மருந்து வாங்கி கொடுத்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கால்நடைத்துறையிலேருந்து கொஞ்சம் சிறப்பாக கவனித்து இந்த நாய்களை கொஞ்சம் கொண்டாந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் நாய்களும் நிறையா பெருகும். அதை நான் மொதல் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். நாங்கள் கன்னித்தமிழர் பெருமை குழு சார்பாக ஆமூர் பிரபண்ணன் சார்பாகவும் இதை ஒரு கோரிக்கையாக கால்நடைத்துறைக்கு வச்சுக்கிறோம்.
நான் மதுரையிலேருந்து வர்றேன். என் பேர் மணிவாசகன். நான் மதுரை கீழவாசல்லேருந்து நான் வர்றேன். இந்த டாக் ஷோக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து கலந்துருக்கேன். இந்த கன்னித்தமிழன் திருவிழாவுக்கு இதுதான் முதல் முறையாக நான் வந்து கலந்துருக்கிறேன். அதாவது இந்த நாய் வளர்ப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. ரெண்டாவது, நாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம ஃபாரின் பிரீடை வளர்க்குறத காட்டிலும் நம்ம இனத்தை வளர்க்குறது ரொம்ப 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 ஒரு பிடிச்சமான விஷயமா இருந்தது. ரெண்டாவது, இந்த இனத்தை அழிய விடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஏற்கனவே நாங்கள் வந்து வீட்டில் வந்து ஜெர்மன் ஷெப்பர்டுன்னு வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருந்துச்சு. அது காலாவதி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நம்ம பிரீடு தான் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் வந்து கன்னி வாங்கினேன். சங்கரன் கோயில் பக்கம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது என் வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி. எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, பசங்க. அதோட அடுத்து இது 3வது பசங்களாக இருக்குது நம்ம வீட்டில். வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். நம்மள்ட்ட எல்லா இடத்துக்கும் நம்ம சொல்கிறது பூரா கேட்கும். அதாவது நம்ம பிள்ளைகளோட பிள்ளையா மெர்ஜ் ஆயிடுச்சு. அதுதான் விஷயம். குழந்தைகள்லாம் ரொம்ப இஷ்டம். அது ரொம்ப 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 பாதுகாப்பு பண்ணிக்கிடும். நம்ம வீட்டில் இருக்கணுன்ற அவசியமே இல்லை. விட்டுட்டு போனால் அதுவே பார்த்துக்கிறோம். அந்தளவுக்கு ஒரு கார்டிங் டாக்னா அதுக்கு நமக்கு நம்ம டாக் தான் அது. நாங்கள் வந்து ரொம்ப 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 இதை வந்து எப்படின்னா கரெக்டாக என்ன முக்கியம் என்னென்னா, அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் அதான் முக்கியம். குட்டியில் எடுத்ததுலேருந்து கரெக்டாக 3 மாதம் வரை ஃபஸ்ட் இன்ஜெக்ஷன், அடுத்து 6ஆவது மாதம் ஒரு இன்ஜெக்ஷன், 9ஆவது மாதம் ஒரு இன்ஜெக்ஷன், அதுக்கப்புறம் 1 வயசு இன்ஜெக்ஷன், அதுக்கப்புறம் வெறிநாய் தடுப்பூசி. இதை போட்டுட்டு வந்தாலே அதை பாதுகாப்பு பண்ணிடலாம் நம்ம. இதுக்கு வந்து பெரிய செலவு ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, டிசீஸ் வரவே வராது. நாட்டு இனத்தை பொறுத்த மட்டும் டிசீஸ்ன்றது கிடையவே கிடையாது. அதை முதல் நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, மெயின்டெனன்ஸுன்றது வந்து ரொம்ப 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 ஈஸி. அதுதான் முக்கியம்.
இங்கே சிறப்பு என்ன?
இங்கே சிறப்பு என்னென்னா, அண்ணன் ஆமூர் பிரபு அண்ணன் வந்து இந்த இனத்தை வந்து அழிய விடக்கூடாதுன்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து அவர் மனசில் பதிஞ்சு ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப நாள் போராடி இதை வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. அவங்களுக்கு முதல் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களால தான் இந்த நாயை நம்ம வளர்க்கணுன்ற எண்ணமே வந்தது. அப்பப்போ யூடியூப் சேனலில் ஆமூர் பிரபு அண்ணன் போட்டுக்கிட்டே வருவாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டே வந்ததுக்கப்புறம் தான் அதனுடைய ஆர்வம் தான் இந்த நாயை வாங்கி வளர்க்கணுன்ற எண்ணமே வந்தது.
எப்படியாவது இவருடைய ஷோவில் நம்ம கலந்துக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு யூடியூப்பில் அவர் நம்பர் எடுத்து பார்த்தேன். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோன்னே மொதல் புறப்பட்டு வாங்கினேன், நீங்கள் தைரியமாக வாங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா இத்தனை மக்களுக்கும் ஒரு சேர் அரேஞ்ச் பண்ணி அந்த மேடை அரேஞ்ச் பண்ணி ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வர ரொம்ப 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 அண்ணன் பாதுகாப்பாக கரெக்டாக இவங்களுக்கு வர்றவங்களுக்கு உணவுலேருந்து மரியாதையிலேருந்து எல்லாமே அழகாக செய்கிறார். வந்தவங்களுக்கு முதல் கௌரவம் என்னென்னா அந்த சால்வை போத்தி அதுக்கு உண்டான அந்த கௌரவமான அந்த விருது வழங்கி அவங்கள சாப்பிட வச்சு அவங்கள அனுப்புகிறாரு. இது மிகப்பெரிய விஷயம். ஒரு கிராமமாக இருந்தாலும் இத்தனை விஷயங்களையும் அரேஞ்ச் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அதை ஒழுங்காக சீரமைச்சு கொண்டு வந்த அந்த ஆமூர் பிரபு அண்ணனுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த முதலாம் ஆண்டு கன்னி நாய் திருவிழாவிலேருந்து வந்து நான் வந்து வந்துகிட்ருக்கேன். வேறு இதில் வந்து நல்ல பிரபு, ஆமூர் பிரபு வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து நான் வந்து இதை இது பண்ணி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. எல்லாருக்கும் வந்து நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோட இது பண்ணி வந்து நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
கன்னி நாய் எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க? அதோட சிறப்பு என்ன?
நான் ஒரு 7 வருஷமாக, 7-8 வருஷமாக வந்து நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி அது ஒரு நம்மளுடைய பாரம்பரிய இனங்களில் வந்து நான் வந்து முக்கியமான வந்து ஒன்றா நினைக்கிறேன். அது அதை வளர்க்குறத நான் ரொம்ப வந்து பெருமையாக நினைக்கிறேன்.
இது மாதிரி
அதை அது
எப்படி பெருமையா சொல்றீங்க? என்ன காரணம்?
நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம் அதில்.
ஒரு விஷயம் சொல்லுங்க.
அது அதாவது மெயினாக வந்து என்னென்னா காவல்திறனுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நானாக வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படும்.
நாங்கள் உடுமலையிலேருந்து ஒரு டீமாக வந்து மதுரை ஆமூர் நாய் கண்காட்சிக்காக வந்திருக்கிறோம். இந்த பாரம்பரிய இன நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில இன நாய்களினுடைய மோகத்துக்கு இணையாக மக்கள் மத்தியில் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு குழுவாகவே வந்து நாய்கள் சம்மந்தமாக எங்கெங்கே கண்காட்சி திருவிழா எது நடந்தாலும் ஒரு டீமாக வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ நம்ம நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பெரும்பான்மையான மக்களுக்கும் சென்றடையணும். இந்த நாய்கள் வந்து ஆங்கில இன நாய்களுக்கு மோகத்திலிருந்து நம்ம நாய்களும் சிறப்பான நாய்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவே வெளி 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 திருவிழாக்களுக்கோ அல்லது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வந்து நாய்களை கொண்டு வந்து காட்டிகிட்டு இருக்கிறோமுங்க. மற்ற நாய்களை காட்டிலும் நம்ம நாய்கள் பராமரிப்பு கம்மி. இதுக்குன்னு தனியாக சாப்பாடு செலவு கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப அதிகம். நோய்கள் பார்த்திங்கன்னா மற்ற நாய்களை காட்டிலும் நம்ம நாய்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகங்கிறதுனால நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பரவாது. அப்படியான ஒரு சில வியாதிகளுக்கான தடுப்பூசி முறைகளை நம்ம பயன்படுத்தினாலே நாய்களை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்த்துக்கலாம்.
இது வந்து மக்களுக்கும் சென்றடையணும், எல்லாரும் வளர்க்கணும், இந்த நாய் இனங்களை வந்து பிரபலமாகணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மதுரையில் மேலூர் தாலுக்கா ஆமூருங்கிற இடத்துல 5 வருஷமாக தொடர்ந்து இந்த பாரம்பரிய இன கன்னி நாய்களுக்காகவே திருவிழா நடத்திட்டு இருக்கிற அண்ணன் பிரபண்ணனுக்கு இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. உடுமலை நண்பர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றோங்க. இது எல்லாமே ஒரே டீமாக வருவோங்க. தனிநபர் இல்லாமல் ஒரு குழுவாக வந்து எங்கே போனாலும் பயணிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 5 வருஷமாக தொடர்ந்து கன்னிநாய் திருவிழாவுக்கு போகிறோம். அது இல்லாமல் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற சரௌண்டிங் எல்லா கண்காட்சியுமே விடாமல் போயிடுவோம். நாங்கள் எதுக்காக இது பண்ணுறோம் அப்படின்னா, நாட்டு நாய் பற்றி எல்லாருமே வளர்க்கணும் அப்படிங்கிறக்காக இது எல்லாமே பண்ணுறோங்க. ஒரு சில நிறங்கள் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் எல்லா நிறமும் எடுத்து சொல்லி எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படிங்கிறக்காக தான் தொடர்ந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் பண்ணுறோங்க. ரொம்ப லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாத்துக்கும் நம்ம நாய்கள் எல்லாமே காமிக்கணும், எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும். எல்லாமே ஒன்று தான், நாய்கள் எல்லாமே நிறங்கள் வேறுபாடு இருக்கக்கூடாது. ஒரு செம்மறை, இந்த கருமறை, இந்த மாதிரி நாய்கள் அதிகமாக இல்லை, அந்த நாய்களை அதிகமாக உற்பத்தி பண்ணணும், இல்லை அதிகமாக எல்லாத்துக்கிட்டையும் சென்றடையணும் தான் எங்களோட ஆசைங்க. ஒவ்வொரு ஆளுக்கு இந்த மாதிரி முன்னெடுத்து பண்ணாதான் நம்ம நாட்டு நாய்கள் வெளியே வருங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி திருவிழா நடக்கிறனால தான் எல்லா நாய்களுமே வெளியே வருதுங்க. இந்த திருவிழா ஒரு வேலை இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம நாட்டு நாய்கள் கண்டிப்பாக இருக்கிறதே தெரியாதுங்க. ஒரு கூடிய சீக்கிரத்தில் அழிவு விளிம்புல மாதிரி போயிருங்க. அதனால் இது இந்த அளவுக்கு திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி முடிச்ச ஆமூர் பெருமானுக்கு உடுமலை சார்பாக நண்பர்கள் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் சாந்தகுமாருங்க, உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றேங்க.